ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆதவன் ஜோதிடநிலை அழகராஜா. வணக்கம் நண்பர்களே. மணி நாட்களாக பதிவுகள் போடலை, இன்றிலிருந்து இன்னும் தினசரி உங்களுக்கு பதிவுகள் வந்துடும். இப்போ நம்ம இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு அற்புதமான ஒரு தகவல் சொல்ல போகிறோம். ரெண்டா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, சார் கிரக தோஷம் நிறையா இருக்கு, எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து எங்களுக்கு சூரியன் சரியில்லை, சந்திரன் சரியில்லை, எனக்கு இந்த சந்திர தசை நடக்குது சார், இல்லாட்டி எனக்கு ராகு தசை நடக்குது சார், இந்த ராகு தசையில எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒரு சிலர் வந்து குரு தசை இருக்கு சார், இந்த குரு தசை அஷ்டமாதிபதியா வராரு, இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர தசை நடக்குது, அது ஆறுல மறைஞ்சு நடக்குது, இல்லாட்டி பன்னிரெண்டுல இருந்து புதன் விரையாதிபதியா நடத்துறாரு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா திசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் ஆறு எட்டு பன்னிரெண்டுல மறைஞ்சிருக்கும் போது அது உங்களுக்கு கொஞ்சம் தீமையை செய்யும். தீமையை செய்யுங்கிறத நன்மையை செய்ய வந்து கொஞ்சம் தாமதமாகும். சரி, நன்மையை செய்ய முடியாத நிலையில இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்ச கிரகம் மட்டும் இல்லாம கம்பல்சரி அஸ்தமனம் உள்ள கிரகம், அதே இடத்துல வக்ரமான கிரகம், பாவ கிரகத்துக்கு இடையில உள்ள கிரகம், பாவ கிரக நட்சத்திரத்தில் உள்ள கிரகம், இந்த மாதிரி திதிசூன்யத்தில் உள்ள கிரகம், இந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முடக்கு இது எல்லாமே இருக்கு, எல்லாமே நம்ம பார்ப்போம். அப்படி பார்க்கக்கூடிய முறைகள்ல வந்து இந்த மாதிரிலாம் இருக்கு சார், இதுக்கு ஜாதகம் பார்த்து பரிகாரம் பண்ணோம்னா அதுதான் முறை. சப்போஸ் அப்படி ஜாதகம்லாம் எங்களுக்கு இல்லை சார், எங்களுக்கு தெரியாது, இது எங்களுக்கு தற்சமயத்துக்கு வந்து இந்த கிரக சாந்தி பண்றதுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளா நீங்க என்ன பண்றீங்கன்னா, நவதானியம் இருக்கு இல்லைங்களா, நவதானியம் ஒன்பது வகையான தானியங்கள் இருக்கு. அந்த ஒன்பது வகையான தானியத்தை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சாதாரணமா உங்க வீடு பக்கத்துல உள்ள எளிமையான ஒரு சின்ன பிள்ளையார் பிள்ளையார் கோயில், கணபதி கோயிலுக்கு போங்க. அந்த கணபதி கோயிலில் போயிட்டு அந்த நவதானியம் இருக்கு இல்லைங்களா, நவதானியங்களை எடுத்து உங்க உங்களுடைய உச்சந்தலையில மேல தலையில வச்சு என்னுடைய கிரக தோஷம் அத்தனையும் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லிட்டு ஃபுல்லா மனசார ஒரு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த நவதானியத்தை அந்த விநாயகர் பக்கத்துல வச்சுட்டு வந்துடுங்க. ஒண்ணு. அதுக்கடுத்து இந்த நவதானியங்கள் இருக்குங்களா, நவதானியத்துல கம்பல்சரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாதாரணமா முளைப்பயிர் கட்டுவோம். அந்த மாதிரி முளைப்பயிர் கட்டி உங்களுடைய வீடு பக்கத்துல அருகாமையில் உள்ள ஏதேனும் கோயில்ல முடிஞ்ச வரைய வந்து ஆஹ் சங்கடத்தை நீக்கிறவர் கணபதினு சொல்லுவாங்க, சங்கட சதுர்த்தின்னு சொல்லி சதுர்த்தி அன்னைக்கு போயிட்டு அந்த கணபதிக்கு போயிட்டு இந்த நவதானியத்தில் உள்ள முளைப்பயிரை வரக்கூடிய பக்தர்களுக்கு கணபதிக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு உங்க பேருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு பக்தர்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா இந்த நவகிரக தோஷம் நீங்கும். இதுக்கடுத்து இந்த கிரக தோஷம் நீங்கிறதுக்கு கிரகத்துக்கு உண்டான தெய்வங்கள் இருக்கு இல்லைங்களா. இப்போ எல்லா தெய்வத்துக்கும் எங்களால போக முடியல சார் அப்படின்னு சொல்றவங்க ரொம்ப சிம்பிள்.
காலையில அதிகாலையில சூரிய வழிபாடும், இரவில் சந்திர வழிபாடும், இரவுல சந்திர தரிசனமும் காலையில சூரிய தரிசனமும் யாரெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த கிரக தோஷம் நிவர்த்தி ஆகும். இது அற்புதமான பரிகாரம், செஞ்சு பாருங்க, நல்ல ரிலீஃபா இருக்கும். என்ன திசைகள் நடந்தாலும் அந்த திசையில் உள்ள பாதிப்புகள் நீங்கி உங்களுக்கு நன்மை நடக்கும். இது ஒரு நல்ல ரொம்ப எளிமையான முறை, இதை பின்பற்றுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கு. இப்போ கிரகதோஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான கோயில்கள் இருக்கு, பரிகாரங்கள் இருக்கு, இதே யாக வேள்விகள் இருக்கு. அது உங்களுக்கு செலவில்லாத பரிகாரத்தை இப்ப நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு பத்து ரூபா இருபது ரூபாயில முடிஞ்சிடும். சரிங்களா? இதை தாண்டி நீங்க ஏதாவது கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் இல்லை, பக்கத்துல அருகாமையில் உள்ள எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலில் உள்ள நவகிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த நவகிரகம் கோயிலில் போயிட்டு நம்ம தர்பை புல் இருக்கு இல்லைங்களா, அந்த தர்பை புல் மட்டும் அந்த நவகிரகம் முன்னாடி அப்படியே அதில் ஒன்பது கிரகத்துக்கு முன்னாடியும் ஒன்பது த கட்டு தர்பை புல் வாங்கி வச்சு மனசார் என்னுடைய கிரக தோஷம் நிவர்த்தி ஆகணும்னா அந்த தர்பை புல் மேல கை வச்சு நீங்க வேண்டுங்க. அது திசாபதி சரியில்லாட்டியும் சரி, அல்லது உங்களுக்கு கிரகங்கள் ஆறெட்டு பலன்ல மறைஞ்சிருந்தாலும் சரி, அஸ்தமனம் ஆயிருந்தாலும் சரி, எந்த நாள்ல பாவ கிரகங்களோட சேர்ந்திருந்தாலும் சரி, கெட்டு போயிருந்தாலும் சரி, அதெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். அந்த தர்பையை ஏற்றுக்கும். ரொம்ப அற்புதமா இருக்கும். இதெல்லாம் அனுபவத்துல நல்ல நல்ல சக்சஸ். ஒரு கிளைண்ட்டுக்கு அனுப்பி வைக்கிற போயிட்டு வந்துட்டு தர்பை புல்ல மூணு நாள் சார் நான் போயிட்டு வேண்டிட்டு வந்தேன் சார், எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு சார், என் மைண்டு ஃப்ரீயா இருக்கு சார் அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு சரி இதெல்லாம் நம்ம பதிவுல சொல்லலாம் அப்படின்ட்டு தான் அதை உங்கள்கிட்ட ஷேர் பண்றேன். அற்புதமாக இருக்கும். மறக்காம இந்த மாதிரி பதிவுகளை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.